Samuel இரண்டாம் நூல் அதிகாரம் 14. அரசரின் உள்ளம் அப்சலோமின் மீது அன்பு கொண்டிருந்ததை செருயாவின் மகன் யோவாபு அறிந்திருந்தார். தெக்கோவாவுக்கு ஆளனுப்பி அங்கிருந்து கூர்ந்த அறிவுடைய ஒரு பெண்ணை யோவாபு தன்னிடம் கூட்டி வரச் சொல்லி அவளிடம், நீ துக்கம் கொண்டாடுபவளைப் போல் நடி, இழவு ஆடைகளை அணிந்து கொள், நறுநெய் பூசிக்கொள்ளாதே. இறந்தவனுக்காக பல நாள்கள் இழவு கொண்டாடுகிறவளைப் போல் நீ இருக்க வேண்டும். பின் அரசரிடம் சென்று அவரிடம் நீ இவ்வாறு பேச வேண்டும் என்று கூறி அவள் என்ன பேச வேண்டும் என்றும் யோவாபு சொல்லிக் கொடுத்தார். தெக்கோவாவை சார்ந்த பெண் அரசரிடம் சென்று முகம் குப்புற தரையில் வீழ்ந்து வணங்கி, அரசே காப்பாற்றும் என்று கதறினாள். உனக்கு என்ன வேண்டும் என்று அரசர் அவளிடம் கேட்டார். நான் ஒரு கைம்பெண், என் கணவர் இறந்துவிட்டார். உம் அடியவளுக்கு இரு பிள்ளைகள் இருந்தனர். இருவரும் திறந்த வெளியில் சண்டையிட்டுக் கொண்டனர். அவர்களை தடுத்து நிறுத்த யாரும் இல்லாததால் ஒருவன் மற்றவனை தாக்கி கொன்றுவிட்டான். இதோ உம் அடியவளுக்கு எதிராக என் குடும்பத்தார் அனைவரும் எழும்பி தன் சகோதரனை கொன்றவனை கொடுத்துவிடு, அவன் சகோதரனின் உயிருக்காக நாங்கள் அவனை கொல்ல வேண்டும் என்று கூறுகின்றனர். இவ்வாறு அவர்கள் எனக்கு இருக்கும் ஒரு வாரிசையும் அவர்கள் அழித்து எனக்கு எஞ்சியுள்ள ஒளியையும் அணைத்து இவ்வுலகில் என் கணவனுக்கு பெயரும் வழிமரபும் இல்லாமல் செய்து விடுவார்கள் என்று அவள் சொன்னாள். நீ உன் வீட்டுக்குச் செல், உனக்காக நான் கட்டளை பிறப்பிப்பேன் என்று அரசர் அப்பெண்ணிடம் கூறினார். பின் தெக்கோவாவை சார்ந்த பெண் அரசரிடம், என் தலைவராம் அரசே, என் குற்றம் என் மீதும் என் தந்தையின் வீட்டின் மீதும் இருக்கட்டும். அரசரும் அவரது அரியணையும் குற்றமற்று இருக்கட்டும் என்று கூறினாள். உன்னிடம் யார் எதை சொன்னாலும் அவனை என்னிடம் கொண்டு வா, அவன் உன்னை இனி தொடவே மாட்டான் என்று அரசர் கூறினார். இரத்த பழி வாங்க விழைவோர் இனி கொல்லாமல் இருக்கவும் என் மகன் சாகாமல் இருக்கவும் அரசராகிய நீர் ஆண்டவராகிய கடவுளிடம் மன்றாடுவீர் என்று அவள் சொன்னாள். வாழும் ஆண்டவர் மேல் ஆணை, உன் மகனின் ஒரு முடி கூட தரையில் விழாது என்று அவர் பதிலளித்தார். பிறகு அப்பெண், உம் அடியவள் என் தலைவராம் அரசரிடம் ஒரு வார்த்தை சொல்ல அனுமதி தாரும் என்று கேட்க, அவரும் சொல் என்று பதிலளித்தார். அவள் சொன்னது, கடவுளின் மக்களுக்கு எதிராக இத்தகைய எண்ணத்தை நீர் கொண்டிருப்பது ஏன்?
தம்மால் துரத்தப்பட்டவனை அரசர் திரும்ப அழைக்காமல் இருப்பதனால் இந்த தீர்ப்பு அவரையே குற்றவாளி ஆக்குகிறது. நாம் இறப்பது உறுதி. தரையில் சிந்தப்பட்டு மீண்டும் சேகரிக்க முடியாத நீரை போன்றவர்கள் நாம். ஆனால் துரத்தப்பட்டவனை பொறுத்தமட்டில் அவன் தம்மிடமிருந்து விலகிவிடாதபடி கடவுள் திட்டமிடுகிறார். அவன் உயிரை எடுக்க மாட்டார். இதை என் தலைவராம் அரசரிடம் நான் கூற வந்தபோது மக்கள் என்னை அச்சுறுத்தினர். உமது அடியவளோ, நான் அரசரிடம் போவேன். ஒருவேளை அரசர் தம் அடியவளின் வார்த்தைக்கு செவி கொடுப்பார். அரசர் செவி கொடுத்து என்னையும் என் மகனையும் கடவுளின் உரிமை சொத்து நின்று அழிக்க வருபவனின் கையினின்று தம் அடியவளை காப்பாற்றுவார் என்று எண்ணினேன். ஏனெனில் உம் அடியவள் எண்ணப்படி என் தலைவராம் அரசரின் வார்த்தை எனக்கு அமைதி தரும். கடவுளின் தூதரை போல் என் தலைவராம் அரசர் நன்மையும் தீமையும் புரிந்து கொள்வார். ஆண்டவராம் கடவுள் உம்மோடு இருப்பார் என்று கூறினார். அதன்பின் தாவீது அப்பெண்ணிடம் மறுமொழியாக, நான் உன்னிடம் கேட்பது எதற்கும் மறைக்காமல் பதில் சொல் என்றார். அதற்கு அவள், தயை கூர்ந்து என் தலைவராம் அரசர் கேட்கட்டும் என்றாள். இதிலெல்லாம் உன்னோடு யோவாபுக்கு பங்கு உண்டு அல்லவா என்று அரசர் தாவீது கேட்டார். என் தலைவராம் அரசே, உம் உயிர் மேல் ஆணை, என் தலைவராம் அரசரின் வார்த்தையிலிருந்து யாரும் வலமோ இடமோ திரும்ப முடியாது. உம் அடியான் யோவாபுதான் என்னை பணித்தவர். அவரே இச்சொற்கள் அனைத்தையும் உம் அடியவளுக்கு சொல்லித் தந்தவர். உம் அடியான் யோவாபு தற்போதைய நிலை மாற வேண்டுமென இதை செய்தார். ஆனால் கடவுளின் தூதருக்கு நிகரான பேரறிவு கொண்ட என் தலைவர் உலகில் நடக்கும் அனைத்தையும் அறிவார் என்று அப்பெண் கூறினாள். அப்போது அரசர் யோவாபை அழைத்து, இதைச் செய்தவன் நீயே, போ, இளைஞன் அப்சலோமை கூட்டி வா என்றார். யோவாபு முகம் குப்புற தரையில் வீழ்ந்து வணங்கி அரசரை வாழ்த்தி, என் தலைவராம் அரசே, உம் அடியானின் சொற்படி அரசர் செய்துவிட்டார். இதிலிருந்து நான் உம் கண்முன் கருணை பெற்றுவிட்டேன் என்று உம் அடியான் அறிவான் என்று கூறினார். யோவாபு எழுந்து கெசூருக்குச் சென்று அப்சலோமை எருசலேமுக்கு கூட்டி வந்தார். அவன் தன் வீட்டுக்கே திரும்பட்டும், என் முகத்தில் அவன் விழிக்கக்கூடாது என்று அரசர் கூற, அப்சலோம் தன் வீட்டுக்கு திரும்பினான். அரசனின் முகத்தில் அவன் விழிக்கவில்லை.
இஸ்ரேல் அனைத்திலும் அப்சலோமை போல் புகழ்பெற்ற அழகன் வேறு எவனும் இல்லை. உச்சி முதல் உள்ளங்கால் வரை அவனில் எந்த குறையும் இல்லை. அவன் முடிவெட்டி கொள்ளும்போது ஒவ்வொரு ஆண்டின் இறுதியிலும் தலைக்கு பாரமாயிருந்ததால் அவன் முடிவெட்டி கொள்வான். அது அரச அளவையின்படி 2 கிலோவுக்கு மேலாக இருக்கும். அப்சலோமுக்கு 3 ஆண் குழந்தைகள் பிறந்தன. தாமார் என்று பெயர் கொண்ட ஒரு மகளும் இருந்தாள். அவள் பேரழகியாக இருந்தாள். அப்சலோம் எருசலேமில் 2 ஆண்டுகள் வாழ்ந்தான். ஆனால் அரசன் முகத்தில் விழிக்கவில்லை. அப்சலோம் யோவாபை அரசரிடம் அனுப்புவதற்காக அவனை தன்னிடம் வரும்படி அழைத்தான். ஆனால் யோவாபு அவனிடம் செல்ல விரும்பவில்லை. 2ஆம் முறை ஆள் அனுப்பியும் யோவாபு செல்ல விரும்பவில்லை. அப்போது அவன் தன் பணியாளரிடம், கவனியுங்கள், யோவாபின் வயல் என் வயலுக்கு அருகே உள்ளது. அங்கே வார்கோதுமை விளைந்துள்ளது. நீங்கள் சென்று அதற்கு தீ வையுங்கள் என்றான். அப்சலோமின் பணியாளர் அவ்வயலுக்கு தீ வைத்தனர். பின் யோவாபு புறப்பட்டு அப்சலோம் வீட்டுக்குச் சென்று அவனிடம், உன் பணியாளர் என் வயலுக்கு தீ வைத்தது ஏன் என்று கேட்டார். அதற்கு அப்சலோம் யோவாபிடம் கூறியது, நான் கெசூரிலிருந்து இங்கு வந்தது ஏன்? நான் அங்கேயே இருந்திருந்தால் நலமாயிருந்திருக்கும் என்று அரசரிடம் கேட்க விரும்புகிறேன். இதற்காக உம்மை அவரிடம் அனுப்ப உமக்கு ஆள் அனுப்பினேன். நான் இப்போது அரசரின் முகத்தில் விழிக்க வழி செய்யும். ஏனெனில் ஏதாவது குற்றம் இருப்பின் அவர் என்னை கொல்லட்டும். யோவாபு அரசரிடம் சென்று இதை தெரிவித்தார். அவர் அப்சலோமை அழைத்து வரச் செய்தார். அவன் அரசரிடம் சென்று முகம் குப்புற அரசர் முன் தரையில் வீழ்ந்து வணங்கினான். அரசர் அப்சலோமை முத்தமிட்டார். குறிப்பேடு முதல் நூல், அதிகாரம் 18. அதன் பின்னர் தாவீது பெலிஸ்தியரை தோற்கடித்து அவர்களை பணியச் செய்தார். காத்து நகரையும் அதன் சிற்றூர்களையும் பெலிஸ்தியரிடமிருந்து கைப்பற்றினார். அவர் மோவாபை தோற்கடித்தார். மோவாபியர் தாவீதுக்கு அடிமைகளாகி வரி செலுத்தினர். சோபாவின் மன்னனான அதரேசர் தன் ஆட்சியை பலப்படுத்தும் நோக்குடன் யூப்ரத்தீசு நதியோரம் செல்கையில் தாவீது அவனையும் காமாத்தின் அருகே புறமுதுகு காட்டச் செய்தார்.
அவனிடமிருந்து 1000 தேர்களையும் 7000 குதிரை வீரரையும் 20,000 காலாள் படையினரையும் அவர் கைப்பற்றினார். அவற்றுள் 100 தேர்களுக்கான குதிரைகளை வைத்துக்கொண்டு ஏனைய தேர்க்குதிரைகளின் கால் நரம்பையும் வெட்டி போட்டார். சோபாவின் அரசனான அதரேசருக்கு உதவி செய்ய தமஸ்கு நகர் சிரியர் வந்தனர். தாவீது சிரியரில் 22,000 பேரை கொன்று குவித்தார். மேலும் தாவீது தமஸ்கு நகரின் நடுவில் பாளையங்களை அமைத்தார். சிரியர் தாவீதுக்கு அடிமைகளாகி அவருக்கு வரி செலுத்தினர். தாவீது சென்றவிடமெல்லாம் ஆண்டவர் அவருக்கு வெற்றி அளித்தார். மேலும் தாவீது அதரேசரின் அலுவலர் வைத்திருந்த பொற்கேடயங்களை கைப்பற்றி எருசலேமுக்கு கொண்டு வந்தார். அதரேசரின் நகர்களாகிய திப்காத்திலும் கூனிலுமிருந்தும் தாவீது வெகு திரளான வெண்கலத்தையும் எடுத்து வந்தார். அதை கொண்டு சாலமோன் வெண்கல கடலையும் தூண்களையும் தேவையான வெண்கல கலங்களையும் செய்தார். தாவீது சோபாவின் அரசனான அதரேசரின் படைகள் முழுவதையும் புறமுதுகு காட்டச் செய்தது பற்றி காமாத்தின் மன்னனான தோகு கேள்விப்பட்டான். அவன் தாவீது அரசருக்கு வாழ்த்து கூறவும் அதரேசரோடு போரிட்டு அவன் மீது வெற்றி கொண்டதற்காக தாவீதுக்கு பாராட்டு கூறவும் தன் மகன் அதோராமை அனுப்பினான். ஏனெனில் அதரேசர் அதுவரை தோகுவுடன் அடிக்கடி போரிட்டு கொண்டிருந்தான். மேலும் தோகு பொன், வெள்ளி, வெண்கலத்தாலான அனைத்து கலங்களையும் தன் மகன் மூலம் அனுப்பி வைத்தான். தாவீது அரசர் இவற்றையும் தாம் ஏதோமியர், மோவாபியர், அம்மோனியர், பெலிஸ்தியர், அமலேக்கியர் ஆகியோரிடமிருந்து கைப்பற்றிய வெள்ளி, பொன் யாவற்றையும் ஆண்டவருக்கென்று அர்ப்பணம் செய்தார். செருயாவின் மகன் அபிசாய் உப்பு பள்ளத்தாக்கில் 18,000 ஏதோமியரை வெட்டி வீழ்த்தினார். அவர் ஏதோமில் பாளையங்களை அமைத்தார். ஏதோமியர் யாவரும் தாவீதுக்கு அடிமைகளாயினர். தாவீது சென்ற இடமெல்லாம் ஆண்டவர் அவருக்கு வெற்றி அளித்தார். தாவீது இஸ்ரவேலர் எல்லாருக்கும் அரசராயிருந்தார். அவர் தம் மக்கள் அனைவருக்கும் நீதியும் நியாயமும் கிடைக்கச் செய்தார். செருயாவின் மகன் யோவாபு படைத்தலைவராயிருந்தார். அகிலூதின் மகன் யோசபாத்து பதிவாளராயிருந்தார். அகிதூபின் மகன் சாதோக்கும் அபியத்தாரின் மகன் அபிமெலக்கும் குருக்களாயிருந்தனர். சௌசா எழுத்தராயிருந்தார்.
யோயாத்தாவின் மகன் பெனாயா கெரேத்தியர் பெலேத்தியருக்கு தலைவராயிருந்தார். தாவீதின் புதல்வர் அவர் தம் அரசில் உயர் பதவிகள் வகித்தனர்.
திருப்பாடல் 14. கடவுள் இல்லை என அறிவிலிகள் தம் உள்ளத்தில் சொல்லிக் கொள்கின்றனர். அவர்கள் சீர்கெட்டு அருவருப்பான செயல்களில் ஈடுபடுகின்றனர். நல்லது செய்வார் எவருமே இல்லை. ஆண்டவர் விண்ணகத்தினின்று மானிடரை உற்று நோக்குகின்றார். மதிநுட்பமுள்ளோர் கடவுளை நாடுவோர் எவராவது உண்டோ என பார்க்கின்றார். எல்லோரும் நெறிப்பிழந்தனர், ஒருமிக்க கெட்டு போயினர். நல்லது செய்வார் யாரும் இல்லை, ஒருவர் கூட இல்லை. தீங்கிழைக்கும் யாவரும் அறிவை இழந்துவிட்டார்களோ? உணவை விழுங்குவது போல் என் மக்களை விழுங்க பார்க்கிறார்களே. அவர்கள் ஆண்டவரை நோக்கி மன்றாடுவதும் இல்லை. அவர்கள் அஞ்சி நடுங்குவர். ஏனெனில் கடவுள் நேர்மையாளரின் வழிமரபோடு இருக்கின்றார். எளியோரின் திட்டத்தை அவர்கள் தோல்வியுறச் செய்கின்றார்கள். ஆனால் ஆண்டவர் எளியோர்க்கு அடைக்கலமாயிருக்கின்றார். சீயோனிலிருந்து இஸ்ரவேலருக்கு மீட்பு வருவதாக. ஆண்டவர் தம் மக்களுக்கு மீண்டும் வளமான வாழ்வை அருளும்போது யாக்கோபின் இனத்தார் களி கூர்வராக, இஸ்ரவேல் மக்கள் அகமகிழ்வராக.